உங்க வாழ்க்கையில, உங்க வீட்டில, உங்க வியாபாரத்துல பரக்கத் குறைஞ்சிடுச்சுன்னு நீங்க உணர்றீங்களா? ராப்பகலா கஷ்டப்பட்டு உழைச்சும் நீங்க எதிர்பார்த்த நிம்மதியோ பலனோ கிடைக்கலையா? பணம் வருது, ஆனா அது வந்த சுவடே தெரியாம கரைஞ்சு போகுதா? வீட்ல ஒரு விதமான அமைதியின்மை, காரணமே இல்லாத சஞ்சலம், மன உளைச்சல்னு தொடர்ந்து வாட்டி வதைக்குதா? கவலைப்படாதீங்க. நம்பிக்கைய மட்டும் விட்டுடாதீங்க. இந்த எல்லா பிரச்சனைக்குமான மூல காரணம் எங்க இருக்கு, அதுக்கான தீர்வு என்னன்னு islam நமக்கு ரொம்ப அழகா சொல்லித் தருது. அந்த தீர்வா நம்ம மனசை ஒரு நிலைப்படுத்தி வாழ்க்கையோட ஒவ்வொரு கட்டத்திலையும் அல்லாஹ்வின் அருளையும் பரக்கத்தையும் நிறைவா பெற நம் உயிரினும் மேலான நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடிக்கடி ஓதின ஒரு சக்தி வாய்ந்த துவாவைத்தான் நாம இப்போ பார்க்க போறோம். இந்த துவாவை நீங்க மன தூய்மையோட அதோட அர்த்தத்தை உணர்ந்து ஓத ஆரம்பிக்கிற அந்த நொடியிலிருந்து உங்க வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உணர்வீங்க, இன்ஷா allah. முதல்ல நாம பரக்கத்னா என்னன்னு சரியா புரிஞ்சுக்கணும். நிறைய பேர் பரக்கத்னா பணம், காசு, சொத்து அதிகமாகிறதுன்னு மட்டும் நினைக்கிறாங்க. ஆனா இஸ்லாமோட பார்வையில பரக்கத் இதைவிட ரொம்ப ஆழமானது. பரக்கத்துங்கிறது allah கிட்ட இருந்து நமக்கு கிடைக்கிற ஒரு மறைமுகமான அருள். அது குறைஞ்ச நேரத்துல நிறைய வேலையை முடிக்க வைக்கும். சின்ன வருமானத்துல குடும்பத்தோட எல்லா தேவையையும் நிறைவேற்றி நிம்மதியை கொடுக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னாங்க, ஒருத்தரோட உணவு 2 பேருக்கு போதும், 2 பேரோட உணவு 4 பேருக்கு போதும். இதுதான் பரக்கத்துக்கு ஒரு அருமையான உதாரணம். இது கணக்குக்கும் தர்க்கத்துக்கும் அப்பாற்பட்ட ஒரு இறை அருள். ஆனா இன்னைக்கு நம்ம நிலைமை என்ன? பேங்க்ல லட்சக்கணக்குல பணம் இருக்கலாம், வீட்ல விலையுயர்ந்த பொருட்கள் குவிஞ்சிருக்கலாம். ஆனா நிம்மதி இருக்கா? மனநிறைவு இருக்கான்னு கேட்டா பலர்கிட்டையும் இல்லைங்கிறது தான் வேதனையான பதில். இதுக்கு காரணம் நம்ம வாழ்க்கையில பரக்கத்துங்கிற அந்த தெய்வீக அருள் குறைஞ்சு போனதுதான். பரக்கத் குறையறதுக்கு பல காரணங்கள் இருக்கு. நாம செய்யற பாவங்கள், பொய் சொல்றது, வியாபாரத்துல செய்யற ஏமாத்து வேலை, எந்த வேலையை செஞ்சாலும் allah மேல முழுசா நம்பிக்கை வைக்காம இருக்கிறது, தொழுகையை விடுறது, குரானை ஓதாம ஒதுக்கி வைக்கிறது, வீடுகள்ல நடக்கிற தேவையில்லாத சண்டை சச்சரவுகள். இது எல்லாத்தையும் விட முக்கியமா நம்ம இதயம் அல்லாஹ்வோட பாதையை விட்டு விலகி போறதுதான். யோசிச்சு பாருங்க, ஒரு மரத்தோட வேர் பலவீனமாயிட்டா அந்த மரம் எவ்வளவு பெருசா இருந்தாலும் அதோட இலை, கிளை, கனி எல்லாமே வீணா போயிடும். அது மாதிரிதான் நம்ம வாழ்க்கையோட வேர் நம்ம இதயம்தான். அந்த இதயம் எப்போ அல்லாஹ்வோட நினைவை விட்டும் அவனோட மார்க்கத்தை விட்டும் விலகிப் போகுதோ, அப்போ நம்ம வாழ்க்கையோட மத்த எல்லா விஷயத்திலையும் பரக்கத்தானா குறைஞ்சிடும். கஷ்டங்கள் ஒன்னு பின்னாடி ஒன்னா வர ஆரம்பிக்கும்.
அப்போ இதுக்கு என்னதான் தீர்வு? போன பரக்கத்தை எப்படி திரும்ப கொண்டு வர்றது? கஷ்டங்கள்ல இருந்து எப்படி வெளியேற? இதுக்கான தீர்வை நாம எங்கேயும் தேடி அலையத் தேவையில்லை. கருணையின் வடிவமான நம்ம கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக ரொம்ப எளிமையான ஆனா சக்தி வாய்ந்த ஒரு வழியை காட்டிட்டு போயிருக்கிறாங்க. சலமா அவங்க சொல்றாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிகமாக ஓதக்கூடிய துஆவாக இந்த துஆவாக இருந்தது. இதைக் கேட்ட சஹாபாக்கள், அல்லாஹ்வின் தூதரே, நாங்க உங்க மேலையும் நீங்க கொண்டு வந்த மார்க்கத்து மேலையும் ஈமான் கொண்டிருக்கோம். அப்படி இருந்தும் எங்களுக்காக நீங்க பயப்படுறீங்களா என்று கேட்டாங்க. அதுக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், நிச்சயமா, இதயங்கள் அல்லாஹ்வின் இரண்டு விரல்களுக்கு இடையில் இருக்கு. அவன் நாடியபடி அதை புரட்டுகிறான் என்று சொன்னார்கள். சிந்திச்சுப் பாருங்க சகோதர சகோதரிகளே, பாவமே அறியாத அல்லாஹ்வின் தூதரே தன் இதயம் மாறிடுமோன்னு பயந்து இந்த துவாவை அதிகமா ஓதியிருக்கிறாங்கன்னா, பாவங்கள் செய்கிற நாமெல்லாம் இந்த துவாவை எவ்வளவு அதிகமா, எவ்வளவு உருக்கமா ஓதணும்? அல்லாஹ்வின் இறை தூதர் அவர்கள் அதிகமாக ஓதிய துவா, யா முகல்லிபல் குலூபி சப்பித் கல்பி அலா தீனிக. துவாவின் பொருள், உள்ளங்களை புரட்டுபவனே, உன்னுடைய தீனின் மீது என் உள்ளத்தை உறுதிப்படுத்துவாயாக. கடைசியா நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, நம்ம வாழ்க்கையோட வெற்றி தோல்வி, நிம்மதி குழப்பம், பரக்கத் இல்லாமை, இது எல்லாமே நம்ம இதயத்தோட நிலையை பொறுத்துதான் இருக்கு. அந்த இதயத்தை சரி பண்ற சாவிதான் இந்த மகத்தான துஆ. இந்த நேரங்களில் நீங்கள் பிரார்த்தித்தால் உங்கள் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளப்படும். ஒரு நேரம், ஒரு துஆ உங்கள் வாழ்க்கையை முழுமையாக மாற்ற முடியும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒவ்வொரு இரவும் இரவின் மூன்றில் ஒரு பங்கு நேரம் இருக்கும்பொழுது நம்முடைய இறைவன் மிகக் குறைந்த வானத்திற்கு இறங்கி, நான் அவருக்கு பதிலளிக்கும்படி என்னை அழைப்பவர் யார்? நான் அவருக்கு கொடுக்கும்படி என்னிடம் கேட்பவர் யார்? நான் அவரை மன்னிக்கும்படி என்னிடம் மன்னிப்பு கேட்பவர் யார் என்று கேட்பார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதானுக்கும் இகாமத்துக்கும் இடையில் கேட்கப்படும் ஒரு துஆ நிராகரிக்கப்படாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு அடியான் தன் இறைவனிடம் மிக நெருக்கமாகச் செல்வது அவன் சஜ்தா செய்யும் போதுதான். எனவே அதிகமாக துஆ செய்யுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், வெள்ளிக்கிழமை ஒரு நேரம் இருக்கிறது. அந்த நேரத்தில் ஒரு முஸ்லிம் நின்று தொழுது அல்லாஹ்விடம் ஏதாவது கேட்கும்போது அல்லாஹ் அதை அவனுக்கு வழங்காமல் இருப்பதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அதான் சொல்லப்படும் போதும் மழை பெய்யும் போதும் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலைத் தேடுங்கள்.
நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நோன்பாளி தனது நோன்பை முடிக்கும்போது செய்யும் பிரார்த்தனைகள் நிராகரிக்கப்படுவதில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சிறந்த பிரார்த்தனை துஆ அரஃபா நாளில் செய்யும் பிரார்த்தனையாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் பிரார்த்தனையை பற்றி எச்சரிக்கையாக இருங்கள், ஏனென்றால் அதற்கும் அல்லாஹ்வுக்கும் இடையில் எந்த தடையும் இல்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் நோயாளிகளை பார்க்கும்போது அவர்கள் மீது நன்மையை சொல்லுங்கள், ஏனென்றால் உங்கள் பிரார்த்தனைகள் பதிலளிக்கப்படுகின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு கடமையான தொழுகைக்குப் பிறகும் திக்ர் மற்றும் துஆக்களைச் செய்ததாக கூறப்படுகிறது. துஆ என்பது வழிபாட்டின் சாராம்சம். மேலும் அல்லாஹ் குறிப்பிட்ட நேரங்களில் நமது பிரார்த்தனைகள் ஏற்றுக்கொள்ளப்படுவதற்காக கருணையின் கதவுகளை திறந்திருக்கிறான். இந்த தருணங்களை தேடுங்கள், அவற்றை நேர்மையுடன் அணுகுங்கள், மேலும் அல்லாஹ் பதிலளிப்பான் என்று முழு நம்பிக்கையுடன் இருங்கள். உங்கள் இறைவன் என்னை அழைக்கவும் நான் உங்களுக்கு பதிலளிப்பேன் என்று கூறுகிறான். அல்லாஹ் நமது அனைத்து துஆக்களையும் ஏற்றுக்கொண்டு பதிலளிப்பானாக. ஆமீன். அல்லாஹ்வின் அருளால் துஆ ஏற்றுக்கொள்ளப்படும் சில சிறப்பு நேரங்களை நாம் இன்று அறிந்தோம். இந்த நேரங்களை நாம் இழந்து விடாமல் தங்களின் இதயத்தின் ஆழத்திலிருந்து துஆ செய்யுங்கள். ஓர் உண்மையான துஆ, ஒரு உண்மையான அழைப்பு உங்கள் வாழ்க்கையில் வித்தியாசத்தை ஏற்படுத்தும். உங்கள் இறைவன் கூறுகிறான், என்னையே நீங்கள் பிரார்த்தியுங்கள், நான் உங்கள் பிரார்த்தனைகளுக்கு பதிலளிக்கிறேன். எவர்கள் என்னை வணங்குவதை விட்டும் பெருமையடித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் சிறுமையடைந்தவர்களாக நரகத்தில் நுழைவார்கள். எனவே நேரங்களை தவறவிடாமல் இரவின் மௌனத்திலும் ஜூமா நாளின் சிறப்பான மணி நேரத்திலும் துஆ செய்யுங்கள். உங்கள் உள்ளத்தை திறந்து உங்கள் தேவைகளை அல்லாஹிடம் கொண்டு செல்லுங்கள். நாம் அனைவரும் நம் துஆக்கள் ஏற்றுக்கொள்ளும் அந்த மகிழ்வை அனுபவிக்க அல்லாஹ் நம்மை வழிநடத்துவாராக. ஆமீன். இது ஒரு நிரந்தரமான, அனைவருக்கும் பொதுவான துஆவாகும். இருப்பினும் சில நேரங்களில் துஆக்கள் அதிகம் அங்கீகரிக்கப்படும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தந்துள்ளார்கள். அந்த நேரங்களில் இந்த துஆவை ஓதுவது கூடுதல் நன்மை பயக்கும். தொழுகைக்குப் பின் ஒவ்வொரு பர்லு கட்டாய தொழுகைக்குப் பிறகும் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் வாய்ப்பு அதிகம். அப்போது இந்த துஆவை ஓதலாம். சுஜூதில் இருக்கும்போது, தொழுகையில் சஜ்தாவில் இருக்கும்போது நாம் அல்லாஹ்வுக்கு மிக நெருக்கமாக இருக்கிறோம்.
அந்த நேரத்தில் இந்த துஆவை ஓதுவது சிறந்தது. பாங்குக்கும் இகாமத்துக்கும் இடைப்பட்ட நேரம் துஆக்கள் அங்கீகரிக்கப்படும் நேரங்களில் ஒன்றாகும். இரவின் கடைசி பகுதி, அதாவது ஃபஜ்ரு தொழுகைக்கு முன் தஹஜ்ஜுத் நேரத்தில் அல்லாஹ் அடியார்களிடம் வந்து, என்னை அழைப்போர் யாரேனும் உண்டா, நான் பதிலளிக்கிறேன் என்று கேட்கும் நேரம். அப்போது இந்த துஆவை ஓதுவது மிகவும் சக்தி வாய்ந்தது. ஒரு முஸ்லிம் பயணத்தில் இருக்கும்போது அவன் கேட்கும் துஆ அங்கீகரிக்கப்படும். குறிப்பாக ஹஜ்ஜின் அரஃபா தினத்திலும் தவாஃபின் போதும் இந்த துஆவை அதிகம் ஓதுவார்கள். நோன்பு துறக்கும் நேரத்தில் நோன்பாளியின் துஆ அங்கீகரிக்கப்படும். ஆக இந்த சிறப்பான நேரங்களில் மட்டுமல்லாமல் உங்கள் மனதில் ஒரு தேவை ஏற்படும் போதும் அல்லது அல்லாஹ்வை நினைவு கூறும் போதும் இந்த துஆவை ஓதலாம். ஒரு துஆ அங்கீகரிக்கப்பட வெறும் வாய் வார்த்தை மட்டும் போதாது. சில முக்கிய அம்சங்களை நாம் கடைப்பிடிக்க வேண்டும். அல்லாஹ் நம் முன்னால் இருக்கிறான் என்ற உணர்வுடன் முழு மன ஒருமையுடன் துஆ கேட்க வேண்டும். வார்த்தைகளின் அர்த்தத்தை உள்வாங்கிக் கொண்டு ஓதுவது அவசியம். நான் கேட்டால் அல்லாஹ் நிச்சயமாக தருவான் என்ற உறுதியான நம்பிக்கை இருக்க வேண்டும். சந்தேகத்துடன் துஆ கேட்பது பலனை தராது.